என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 20. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். என்னதான் ரதிகா தன் மனக்கவலையை வெளிப்படுத்தாமல் மறைத்தாலும் அது அவளையும் மீறி முகத்தில் லேசாக பிரதிபலிக்கவே செய்தது. அனாமிகா வீடு வந்து சேரும் போது 7 மணி ஆகிவிட்டது. அவளுக்கு கூட முதல் பார்வையிலேயே ரதிகா ஏதோ பிரச்சனையில் இருப்பது போல் தோன்றியது. திருமணம் ஆன பிறகு ஒரு நாள் கூட அவள் வீட்டில் வந்து தங்கியதே இல்லை என்று முதன் முறை வந்து தங்குகிறாள் என்றதும் அனாமிகாவின் சந்தேகம் இன்னும் அதிகமானது. அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தவள், அம்மா என்னாச்சு? அக்கா ஏன் வீட்டுக்கு வந்திருக்கா? அத்தானோட ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். அவளை சிறிது வருத்தத்தோடு பார்த்த அம்மா, எனக்கும் அப்பாவுக்கும் கூட அப்படிதான் தோணுது அனாமிகா. ஆனா அவ வேற ஏதோ கதை சொல்றா. அதனால தீரன் தம்பி கிட்ட போன் பண்ணி எதுவும் கேட்க முடியல. அவ சொன்னதுதான் உண்மைன்னா தேவையில்லாம ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டதா நினைச்சு தீரன் தம்பி வருத்தப்பட மாட்டாரா? ஆமா, அக்கா என்ன சொன்னா? தீரன் தம்பிக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காம். டே நைட்டு பார்க்காம வேலை பார்க்கணுமாம். நைட்டு சில சமயங்கள்ல வீட்டுக்கு வரவே முடியாதாம். அந்த நேரங்கள்ல ரதி தனியா வீட்டுல இருந்தா அவரால் நிம்மதியா வேலை பார்க்க முடியாதாம். என்ன பண்ணட்டும்னு அவகிட்ட கேட்டாராம். நான் போய் கொஞ்ச நாள் எங்க வீட்டுல இருந்துட்டு வரேன்னு அவளும் சொன்னாலாம். அவரும் சரின்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். நான் வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு பார்க்கவா? வேண்டாம் அனாமிகா, ஏதாவது பிரச்சனையே இருந்தா கூட நாம தலையிட்டு அதை பெருசாக்க வேண்டாம். அப்படி சொன்னா எப்படிமா? அவங்க ரெண்டு பேரால பேசி தீர்த்துக்க முடியாத பிரச்சனை ஆனதால தானே அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. நீ சொல்றதும் சரிதான். ஆனா சில பிரச்சனைகளுக்கு சின்ன பிரிவு கூட தீர்வா அமையும். பார்க்கலாம், பிரச்சனை ஓயாட்டி அப்ப பாத்துக்கலாம். அது வரைக்கும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நீயா எதுவும் பேசி அவ மனச நோகடிக்காத, அவளுக்கு சந்தேகம் வர்ற மாதிரி நடந்துக்காத, புரியுதா? அம்மா, நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, ஒரு லாயர். நிறைய வழக்குகளை பார்த்துட்டு இருக்கேன். என்ன நம்பி எத்தனையோ பேரு அவங்க பிரச்சனைகளை வந்து சொல்றாங்க. சில விஷயங்களை கேஸ் இல்லாமலே நான் முடிச்சும் கொடுத்திருக்கேன். என்ன போய் சந்தேகப்படலாமா? யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இல்லைன்னா உங்ககிட்டயா வந்து பேசிட்டு இருப்பேன்? நேரா போய் அக்கா கிட்டயே கேட்டிருப்பேனே. புரிஞ்சா சரிதான். நீ பெரிய லாயரா இருந்தாலும் எனக்கு நீ சின்ன பொண்ணு தாண்டி. அது உங்களுக்கு மட்டும் இல்லம்மா, இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் தன்னுடைய பிள்ளைங்க விண்வெளிக்கு போயிட்டே திரும்பி வந்தா கூட சின்ன பிள்ளைங்களாதான் தெரிவாங்க. சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க என்றவள் எழுந்து அறைக்கு சென்றாள். வீட்டில் 3 அறைகள். ரதிகா அனாமிகாவுக்கு ஒரு அறை, அப்பா அம்மாவுக்கு ஒரு அறை. ஒரு அறையை தன் அலுவலக அறையாக அனாமிகா பயன்படுத்துகிறாள். இரவு உணவை முடித்துக் கொண்டு அனைவரும் படுக்கைக்கு வந்துவிட்டனர். வந்ததும் ரதிகா படுக்கையில் சாய்ந்து விட்டாள்.
அக்கா, நீ அத்தானுக்கு போன் பண்ணி பேசுனியா? அனாமிகா கேட்டாள். இல்ல, அவர் இப்ப பிஸியா இருப்பாரு. ஃப்ரீ ஆகும்போது அவரே கூப்பிடுவாரு. அவரு கூப்பிடுறது இருக்கட்டுக்கா, நீ உன்னுடைய கடமையை சரியா செய். கடமையா? ஆமா, மனைவிக்கான கடமை. அவர் சாப்பிட்டாரா, சரியா தூங்குறாரா, இதையெல்லாம் வீட்டுல இல்லாத நேரங்கள்ல நீ தான் போன் போட்டு விசாரிக்கணும். ஏன் அவருக்கு போன் போதுங்கா, நீ நிறுத்திக்க. புருஷனுக்கான கடமை அவருக்கும் தான் இருக்கு. ஆனா நீ தானே சொன்ன அத்தா இப்ப ரொம்ப பிஸியா இருப்பாருன்னு. அந்த பிஸிக்கு இடையில சாப்பிட கூட மறந்திருப்பாரு. நீ அதை நினைவுபடுத்த வேண்டாமா? அது உன்னுடைய கடமை தானே. அவர் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, பசிச்சா சாப்பிட அவருக்கு தெரியும். அத்தா மேல உனக்கு ஏதாவது கோபமா? கோபமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அப்புறம் ஏன் போன் பண்ணி பேச மாட்டேங்கிற? நீ போன் பண்ணாம இருக்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனை மாதிரியே எனக்கு தோணுது. உன் லாயர் புத்தியே என்கிட்ட காட்டாத, உன் வேலையை மட்டும் நீ பாரு. அப்போதுதான் அழைப்பு மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டது. யார் இது இந்த நேரத்துல? ரதிகா அனாமிகா இருவரும் ஒரே குரலில் கேட்டனர். இருவரும் எழுந்து அறையிலிருந்து வெளியே வர அப்பா அம்மாவும் அறையிலிருந்து வெளியே வந்து விட்டனர். அப்ப நான் போய் பாக்குறேன் ரதிகா கூற, வேண்டாமா, நான் போய் பாக்குறேன், டைம் 10 ஆயிடுச்சு, இந்த நேரத்துல யாரா இருக்கும் என்றவர் தயங்கி தயங்கிதான் வந்து முதலில் சாவி துளை வழியாக வந்தது யார் என்று பார்த்தார். அப்பாவின் இந்த செயல் ரதிகாவுக்கு வியப்பாக இருந்தது. முன்பு அப்பா இப்படி இல்லை. என்ன அனாமிகா, அப்பா ஏன் இப்படி பயப்படுறாரு? அதுவா, அது வேற விஷயம்க்கா, அப்புறமா சொல்றேன். ரதி, தீரன் தம்பிமா உற்சாகத்தோடு கூறிய அப்பா கதவை அவசரமாக திறந்தார். சாரி அங்கிள், நான் எல்லாரையும் தொல்லை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் தூங்கிட்டீங்க போல. இல்லப்பா, இப்பதான் படுத்தோம், உள்ள வாங்க என்றார். அவனை கண்டதும் அம்மாவின் முகமும் மலர்ந்தது. உள்ளே வந்தவன் ரதிகாவை பார்த்தபடியே, ஒரு கேஸ் விஷயமா இது வழி போனேன், அதுதான் ரதிய பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன பேசுவது என்று அறியாது விழித்த ரதிகா, சாப்பிட்டீங்களா என்று கேட்டாள். இல்ல, பசிக்குது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமா? அவன் கேட்க ரதிகா அம்மாவை பார்த்தாள். தோசை மாவு ஃப்ரிட்ஜில் தாம்மா இருக்கு, நீ சட்னி பண்ணி தோசையும் சுட்டு கொடு. சரிம்மா என்றவள் சமையல் அறைக்கு செல்ல, நீங்க எல்லாரும் போய் படுத்துக்கங்க, நானும் ரதி கூடவே கிச்சனுக்கு போய் சூடா தோசையை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறேன் தீரன் கூற, சரிப்பா என்ற அம்மா அனாமிகாவை பார்த்தார். அனாமிகா அறைக்குள் சென்று கதவை வெறுமனே சாத்திவிட்டு படுத்துக் கொண்டாள். அப்பா அம்மாவும் அறைக்கு சென்று கதவை சாத்திக் கொள்ள சமையல் அறைக்கு வந்த தீரன் சட்னி அரைக்க தயாராகும் அனாமிகாவின் அருகில் ஒட்டி உரசி வந்து நின்றான். எனக்கு ஒரு போன் பண்ணணும்னு கூட உனக்கு தோணல என்று கேட்டான். கோபமாக தலையை திருப்பி அவனை பார்த்தவள், ஏன் உங்க கையில போன் இல்லையா என்று கேட்டாள். இருக்கு, வாட்ஸ்அப்புக்கு நான் ஒரு மெசேஜ் பண்ணேனே, நீ அதை பார்க்கவே இல்லையே. வாட்ஸ்அப்புக்கா? சாரி, நான் கவனிக்கல. ஆமா, என்ன மெசேஜ் பண்ணீங்க? உன்னுடைய மனசு மாறிடுச்சான்னு கேட்டு மெசேஜ் பண்ணேன்.
அவள் பதில் கூறவில்லை. உன்னதான் கேட்கிறேன். அவனை பரிதாபமாக பார்த்தவள், உங்க மனசை நீங்க மாத்திக்க கூடாதா? இந்த சில மணி நேரத்தை கூட என்னால தாக்கு பிடிக்க முடியல. உங்களை பிரிஞ்சு எப்படி இருக்க போறேன்னு தெரியல. அப்படி இருந்தும் பிடிவாதத்தை உன்னால விட முடியல, அப்படிதானே? அவள் பதில் கூறவில்லை. அவள் இடையை மெல்ல சுற்றி வளைத்தவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். என்னாலே முடியல ரதி, அதுதான் உன்னை தேடியே வந்துட்டேன். நீ என் கூடவே இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நீயும் அதை தான் விரும்புற. ஆனா இப்படி பண்ணா நான் என்ன பண்ணட்டும் என்று கேட்டவன் அவள் பின் கழுத்தில் இதமாக இதழ் பதித்து இதழ்களால் மெல்ல கழுத்தை உரச தன் வேலையை அப்படியே விட்டுவிட்டு திரும்பி அவனை கட்டி கொண்டவள் ஆசையாய் அவன் கன்னங்களில் மாறி மாறி முத்தமிட்டாள். பிளீஸ் என்ன உங்க கூடவே கூட்டிட்டு போயிடுங்களேன். அவளை இன்னும் இறுக்கமாக தன்னோடு சேர்த்து அணைத்தவன், அது உன் கையில தான் ரதி இருக்கு. அழுதவள் அவன் இதழில் அழுத்தி முத்தமிட்ட பின் விலகி நின்றாள். ஏன் ரதி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? பதில் ஒன்றும் கூறாமல் அவள் சட்னி அரைக்க, நான் பசிக்காக இங்க வரல, உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன். எனக்கு சாப்பிட எதுவும் வேண்டாம், உன்கிட்ட இருந்து நல்ல ஒரு பதில் தான் வேணும். அவன் கூறும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதவளாக 2 தோசை ஊற்றி ஒரு தட்டில் வைத்து அவனுக்கு நீட்ட அவன் அதை வாங்கி கொண்டான். நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். சாப்பிட்டேன். தோசையை பித்து முதல் வாயை அவளுக்கு ஊட்டினான். மறுப்பு கூறாமல் வாங்கி உண்டவள் தட்டை அவனிடமிருந்து வாங்கி அவளை ஊட்டிவிட்டாள். எதுவும் வேண்டாம் என்றவன் அவள் ஊட்டிய 2 தோசையையும் மறுப்பேதும் கூறாமல் வாங்கி உண்டான். உண்டு முடித்ததும், நாளைக்கு நான் வக்கீல பார்க்க போறேன். எதுக்கு? விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பதான். விவாகரத்து ஆகுற வரைக்கும் உன்னை பார்க்கணும்னு தோணிச்சுன்னா வந்து பார்த்துட்டு போவேன். அதுல உனக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று கூறியவன் வீட்டிலிருந்து வெளியே வர அவன் பின்னால் அவள் வாசல் வரை வந்தாள். காரை நோக்கி 2 அடிதான் எடுத்து வைத்தான். அப்படியே நின்றவன் திரும்பி அவளை பார்த்தான். அவனை ஏக்கமாய் பார்த்தபடி அவள் நிற்க அவளை இழுத்து அணைத்து அவள் உதட்டில் அழுத்தி முத்தமிட்ட பின் அவளை விடுவித்து விட்டு கையசைத்து விடை பெற்றான். ரதிகா படுக்கையில் வந்து சாயும் போது அனாமிகா உறங்கி இருக்கவில்லை. ஆனால் உறங்குவது போல் பாசாங்கு செய்தாள். சத்தமில்லாமல் ரதிகா அழுவதை அவள் அறியவே செய்தாள். தீரன் ரதிகாவை தேடி வந்ததும் அப்பா அம்மா மனம் சமாதானமாகிவிட்டது. அனாமிகாவும் மகிழவே செய்தாள். ஆனால் இப்போது ரதிகா அழுவதை கண்டதும் அவள் மனம் வலித்தது. இவர்களுக்கிடையில் அப்படி என்ன பிரச்சனை தான் ஓடுகிறது? இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள், ஆனால் விலகியே இருக்கிறார்கள். அது அவளுக்கு புதிராகவே இருக்கிறது. அம்மா கூறியது போன்று இப்போது இவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று நினைத்தவள் அமைதியாக விழிமூடி படுத்திருந்தாள். மறுநாள் காலை 8 மணி. ரதிகா அனாமிகா இருவரும் வேக வேகமாக வேலைக்கு செல்ல தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் அந்த கார் வீட்டு வாசலில் வந்து நின்றது.
காரிலிருந்து நடுத்தர வயது நபர் ஒருவர் இறங்கினார். வீட்டிற்குள் வந்தவர் இருக்கைகளில் ஒன்றில் கால் மீது கால் போட்டு அமர அவரை கண்டதும் இருக்கையில் அமர்ந்திருந்த அப்பா மெல்லிய நடுக்கத்தோடு எழுந்து நின்றார். ரதிகா அனாமிகாவுக்கு மதிய உணவை டிஃபன் பாக்ஸில் வைத்து அதை கொண்டு வந்து உணவு மேஜை மீது வைத்த அம்மாவும் அந்த நபரை கண்டு நடுங்கினார். தயாராகிவிட்ட ரதிகா அனாமிகா இருவரும் அறையிலிருந்து அப்போதுதான் வெளியே வந்தனர். அந்த நபரை கண்டதும் அனாமிகாவும் நடுங்கினாள். அனாமிகா, இது யாரு? ரதிகா கேட்க அது அந்த நபரின் காதில் விழுந்து விட்டது. அனாமிகாவை பார்த்தவர், அதை நான் சொல்றேம்மா என்று கூறி பேச்சை துவங்கினார். இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா? கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்ப. அந்த வேலையை தான் உங்க அப்பன் செஞ்சிருக்கான். புரியாமல் ரதிகா பார்க்க, என்னம்மா புரியலையா? நான் உங்க அப்பாவோட முன்னாள் முதலாளி. என்னோட காரை தான் உங்க அப்பன் முன்னாடி ஓட்டிட்டு இருந்தான். நான் கொடுத்த சம்பள காசை வச்சுதான் 3 வேளை நீங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்க. எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி இவன் வேலையில இருந்து நிக்கும் போது கூட இவனை நான் தப்பா நினைக்கவே இல்லை. இவன் துரோகின்னு எனக்கு தெரியாது. ஆனா 2 நாள் முன்னாடி என் பையனுக்கு எதிரா இவன் கோர்ட்டுல சாட்சி சொல்லும் போதுதான் இவன் தான் துரோகின்னு எனக்கு தெரிய வருது. என்னுடைய மகனுடைய வாழ்க்கையே நாசமாயிடுச்சு. இனி அவன் காலத்துக்கும் ஜெயில தான் இருக்கணும். எப்பவாவது பெயில்ல வெளியே வந்துட்டு உள்ள போகணும். இப்ப பெயில்ல வெளியே வந்திருக்கான். அவனுக்கு இனி யாரு பொண்ணு கொடுப்பா சொல்லு? அதுக்காக அவனை அப்படியே விட்டுட முடியுமா? அதுதான் கொத்துன பாம்பை வச்சே விஷத்தை எடுக்க முடிவு பண்ணிட்டேன். உன் தங்கச்சி அனாமிகாவ என் பையனுக்கு கட்டி கொடுக்க சொல்லி 2 நாள் முன்னாடி வந்து உன் அப்பங்கிட்ட பேசிட்டு போனேன். முடியாதுன்னு சொன்னான். 2 நாள் கழிச்சு நான் வரேன், அதுக்குள்ள நல்லா யோசிச்சு நல்ல ஒரு முடிவா எடுத்து வைன்னு சொல்லிட்டு தான் போனேன். அனாமிகாவும் அப்ப வீட்டுலதான் இருந்தா. நீங்க நல்ல முடிவை எடுத்திருக்கீங்களோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மகன் இப்ப வெளியே இருக்கான். அவன் திரும்பி ஜெயிலுக்கு போறதுக்குள்ள அவன் கல்யாணம் நடக்கணும். உங்க அப்பனும் உன் தங்கச்சியும் ஒத்துக்கிட்டாலும் இல்லாட்டியும் இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். உன் தங்கச்சி கூட வக்கீலாமே. உங்க அப்பன் நினைச்சா என் பையனை காப்பாத்த முடியும். ஒரே ஒரு பொய் சாட்சி மட்டும் சொன்னா போதும், மருமகனை ஈஸியா காப்பாத்திடலாம். எல்லாம் உங்க கையில தான் இருக்கு என்று கூறியவர் அனாமிகாவை பார்த்தார். என்னம்மா, உங்க அப்பனை வச்சு பொய் சாட்சி சொல்ல வச்சு என் பையனை வெளியே கொண்டு வந்துடுவல்ல என்று கேட்டார். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அப்போது அவரது செல்போன் ஒலித்தது. அட, என் பையனே லைன்ல வந்துட்டான், வீடியோ கால் பண்றாம்மா என்றவர் அழைப்பை ஏற்றார். சொல்லுப்பா. அப்பா, அந்த டிரைவர் என்ன சொல்றான்? அவரது மகன் கேட்க, அவன் சொல்ல என்ன இருக்கு, நீ ஜெயிலுக்கு போறதுக்குள்ள உனக்கும் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நீ பொண்ண பார்த்ததில்லல்ல என்று கூறியவர் ரதிகா அனாமிகாவை அவனுக்கு காட்ட, அப்பா, 2 பேர் இருக்காங்களே, இதுல யாரு பொண்ணு என்று கேட்டான். இடது பக்கம் நிக்கிறாள்ல அவதான் வக்கீலு, அவதான் பொண்ணு. வலது பக்கம் நிக்கிறது யாருன்னு தெரியுதா? அதுதான்ப்பா அந்த தீரனோட பொண்டாட்டி. ஓ, அது இவதானா? அப்ப எல்லாருமே ஒரு குடும்பத்துக்குள்ளதான் இருக்காங்களா? சரிப்பா, நீங்க கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டு வந்து சேருங்க, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்று கூறியவன் அழைப்பை துண்டிக்க ரதிகா அப்பாவை பார்த்த அவரது முதலாளி, எங்க பாரு, நாளைக்கு சாயந்தரம் கோயில்ல வச்சு ரொம்ப சிம்பிளா என் பையன் உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான். 2 நாள்ல அவன் ஜெயிலுக்கு திருப்பி போயாகணும். அதனால நாளைக்கே கல்யாணம் நடந்தே ஆகணும். 2 நாளாவது சின்னஞ்சிறுசுங்க ஒன்னா இருக்க வேண்டாமா? என்னம்மா நான் சொன்னது புரிஞ்சதில்ல? நாளைக்கு சாயந்தரம் பட்டு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு தயாரா இரு என்று கூறியவர் எழுந்து செல்ல அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.